அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஷா அல்லாஹ் பகுதி 3 இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுல பகுதி 1 பகுதி 2 வீடியோவை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம பகுதி 3 இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் நைனுவா மக்கள் சந்தோஷத்தில் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம வேறு எங்கேயாவது நம்ம போயிடலாம், கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு வர்றாங்க. அப்போது அங்கே ஒரு கப்பல் தெரிகிறது. அந்த கப்பலில் போய் வேறு எங்கேயாவது ஏதாவது ஊரில் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அங்கே போய் உட்கார்ந்த உடனேயே அங்குள்ள மக்கள் அனைவருமே நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் தோற்றத்தை, கள்ளங்கபடம் இல்லாத தோற்றத்தை பார்த்து அவ்வளவு சந்தோஷம் அடைகிறாங்க. கப்பல் சிறிது நேரத்தில் கிளம்பியதும் கப்பல் சிறிது நேரத்தில் நடுக்கடலில் நின்று விட்டது. கப்பல் மாலுமிகள், அதாவது கப்பல் நின்று விட்டது. கப்பல் ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கப்பலில் ஏதாவது ஒரு பிரச்சனையா அப்படின்னு கப்பலில் சோதனை செய்து பார்க்குறாங்க. கப்பலில் எந்தவித இது ப்ராப்ளமும் இல்லை, அதாவது பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. அப்போ ஏன் கப்பல் நின்றது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த காலத்தில் எஜமான் ஏதாவது கேள்வி கேட்டு இவங்க பதில் சொல்லாமல், அதாவது செய்ய சொல்லி இவங்க செய்யாமல் வந்திருந்தாங்கன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம கப்பல் அதை எடுக்கும்போது நடுக்கடலில் கப்பல் நின்றுமா. அதே போல் தான் இப்பயும் கப்பல் நின்றுச்சு. அப்போ அந்த கப்பல் மாலுமிகள் வந்து கேட்குறாங்க, கப்பலில் உள்ளவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் கேட்குறாங்க, யாராவது எஜமான் வேலை சொல்லி நீங்கள் செய்யாமல் ஓடி வந்துட்டீங்களா தெரியாமல் அப்படின்னு கேட்குறாங்க. சிறிது நேரத்துக்கு கப்பல் எல்லாமே அமைதியாக இருந்துச்சு. கொஞ்சம் அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கப்பலில் விட்டு வெளியேறிடுங்க, இல்லைன்னா உங்கள் ஒருத்தருக்காக கப்பலில் இல்லை எல்லோருக்குமே ஆபத்து வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் தான் அந்த குற்றவாளி என்று கூறுகிறார். எனது எஜமான் அவனது கட்டளையை நான் நிறைவேற்றாமல் அவனது அனுமதியின்றி நான் இந்த கப்பலில் ஓடி வந்து ஏறி உள்ளேன். தயவு செய்து என்னை தூக்கி கடலில் எறிந்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட எல்லாரும் கப்பலில் உட்கார்ந்திருந்த அனைவருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க. அவங்க எல்லாரும் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நம்பவே இல்லை. நான் சொல்கிறது உண்மைதான், நான் ஒன்று பொய் சொல்கிறேன்னா உண்மை சொல்கிறேன்னா வேணுமா சீட்டு குலுக்கி போட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யூனுஸ் நபி சொன்ன மாதிரியே என் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து எடுத்ததில்லை, உண்மைன்னு வந்தது.
பல தடவை போட்டும் அப்படியே வந்தது. கடைசியாக மாலுமி, அதாவது கப்பலின் ஓட்டுநர், அவங்களும் போட்டு பார்க்குறாங்க. அவங்க போட்டு பார்த்ததுக்கப்புறம் உண்மைதான் வந்தது. ஒரு புனிதமான மனிதனை பார்த்து எப்படி நம்ம பொய்ன்னு சொல்லிட்டு நம்ம கப்பலை விட்டு எப்படி வெளியேற்றுறதுன்னு எல்லாரும் தயங்குனாங்க. இதை பார்த்த யூனுஸ் நபி, உங்களோட எல்லா தயக்கத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் குற்றம் பண்ணியிருக்க மாட்டேன்னு தானே நீங்கள் எல்லாரும் சந்தேகப்படுறீங்க. ஆனால் அது அப்படி இல்லை. நான் என்னுடைய எஜமானிக்கிட்ட சொல்லிட்டு வராமல் நான் வந்துட்டேன். என்னோட ஒருவனுக்காக நீங்கள் எல்லாரும் ஆபத்தில் சிக்கிறது என்னால் தாங்க முடியலை. அதனால் நான் இந்த கப்பலை விட்டு ஒளிந்து போகிறேன்னு சொல்லிக்கிட்டேன். யாரும் எதிர்பாராத நேரத்தில் யூனுஸ் நபி கப்பல்லேருந்து சொல்லிக்கிட்டே குதித்து விட்டார். அங்கே ஒரு பெரிய மீன் அகலமாக வாயை திறந்து கொண்டு யூனுஸ் நபியை விழுங்குறதுக்காக காத்து கொண்டு இருந்தது. கப்பல்லேருந்து அதை பார்த்து எல்லாருமே அலறிட்டாங்க. ஆனால் அல்லாஹு தாலா விதித்தபடி எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. நபி யூனுஸ் நபி அவர்கள் அந்த மீனின் வயிற்றினுள் பல வருடங்களாக இருந்தார்கள். யூனுஸ் நபியை உணவாக்கக்கூடாது அப்படின்னு அந்த மீனுக்கு அல்லாஹு தாலா உத்தரவு இட்டான். அல்லாஹ் மீன் வயிற்றை ஒரு சிறை கூடம் போல் ஆக்கியிருந்தான். அவர்களுக்கு அது ஒரு கண்ணாடி கூடம் போல் இருந்தது. அங்கு உள்ள மீன்களை பார்த்து கடலுக்குள்ளே இருந்த அல்லாஹ்வின் படைப்பை கண்டு யூனுஸ் நபி அவர்கள் உள்ளே இருந்தே தஸ்பீஹ் ஓத ஆரம்பித்தார். அந்த மீன் 7 கடலையும் யூனுஸ் நபியை சுமந்து கொண்டு சுற்றி வந்தது. அல்லாஹ்வின் அனுமதியின்றி நைனுவா நகரத்திலிருந்து ஓடி வந்ததையும் மனைவி மக்களையும் பறி கொடுத்ததை பற்றியும் கப்பலில் இருந்து ஏறி குதித்ததையும் எல்லா சம்பவத்தையும் சேர்த்து வைத்து நினைத்து பார்க்கிறார். மீனின் வயிற்றுக்குள்ளேயே அழுது புலம்பி சஜிதாவில் விழுந்தார்கள். அல்லாஹ்விடம் உருக்கமாக துவா செய்து கொண்டே இருந்தார். இதன் காரணமாக அல்லாஹ் அவனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்டான். அவர்களை வெளியே கக்கும்படி மீனுக்கு உத்தரவிட்டான். உடனே அந்த மீன் கடற்கரை ஓரமாக வந்து அவர்களை வெளியே கக்கிவிட்டது. மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வந்து கொடி அந்த தலைமுடி, தாடி முடி, உடலில் இருந்த எல்லா பாகங்கள் உள்ள அனைத்து முடிகளும் அகன்று விட்டது. இது மீனினோட சூட்டின் காரணமாக இது நடந்துருச்சு. அவர்களால் எழுந்து உட்காரவோ எழுந்து நடக்கவோ அவங்களால முடியவில்லை. அவர்களுக்கு நிழல் கொடுப்பதற்காக அவர்களுக்கு அருகில் சுரைக்காய் கொடியை அல்லாஹு தாலா கொடுத்தான் நிழல் கொடுப்பதற்காக. அது அவர்களுக்கு நன்றாக நிழல் கொடுத்தது. பிறகு காலையிலும் மாலையிலும் ஆடு ஒன்று பால் கொடுத்து வந்தது. இப்படியே 40 நாட்கள் கடந்தது.
40 நாட்கள் பிறகு யூனுஸ் நபி அவர்களுக்கு தெம்பு வந்தது, அதாவது வலிமை வந்தது. எழுந்து உட்காரவோ நடக்கவோ முடிந்தது. முகத்திலும் தலையிலும் முன்னப்போல அனைத்திலும் எல்லா இடத்திலும் முடி இருந்தது. ஒரு நாள் பகலில் அவர் மீண்டு எழுந்தபோது அவருக்கு நிழல் கொடுத்த சுரைக்காய் கொடி ஒரு நாள் காய்ந்து போய் கொட்டி கொண்டு கிடந்தது. இதை கண்டு யூனுஸ் நபி அவர்கள் ரொம்பவே வேதனைப்பட்டார். யூனுஸ் நபி அவர்களுக்கு காலையும் மாலையும் ஆடு பால் கொடுத்து வந்து அதனுடைய வருகையும் நிறுத்தியது. அதனால் அவங்களுக்கு கடும் பசியும் தாகமும் ஏற்பட்டது. அப்போது அல்லாஹு தாலா யூனுஸ் நபி அவர்களுக்கு கட்டளையிட்டார், நைனுவா நகருக்கு சென்று அல்லாவின் போதனையை சொல்லுமாறு அல்லாஹு தாலா மீண்டும் கட்டளையிட்டான் யூனுஸ் நபி அவர்களுக்கு. அல்லாவின் உத்தரவுக்கு இணங்க மீண்டும் நைனுவா நகரை நோக்கி அவர்கள் பயணித்தார்கள். நைனுவா நகரை நெருங்கியும் ஹல்ரத் யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் சந்தித்தது ஒரு இடையினை. அவர்களை சந்தித்து நைனுவா மக்கள் நிலைமை என்று கேட்டார்கள். அவன் உடனே நீங்கள் யார், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார்கள். உடனே யூனுஸ் நபி அவருடைய விவரத்தை சொல்லவும் அவன் உடனே ஊருக்குள்ளே ஓடி ஊருக்குள்ளே சென்று மக்களையும் அரசனையும் வரவழைத்தான். தன்னை காண அந்த கூட்டத்தினரை பார்த்து மிகவும் மகிழ்ந்தார்கள் யூனுஸ் நபி அவர்கள். வந்தவர்கள் நபி அவர்களை சுற்றி வளைத்து அவர்களை புகழ்ந்து பாட ஆரம்பித்தார்கள். நைனுவா அரசன் கைகள் அரம் பிடித்து அவர்களை முத்தமிட்டவாறு அவங்கள வந்து மன்னிச்சு விடுங்கள் அப்படின்ன மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் அனைவரும் முஸ்லீமாக மாற தயாராக இருப்பதையும் அந்நாட்டு அரசன் தெரிவித்தான். ஹல்ரத் யூனுஸ் நபி அவர்கள் அல்லாவுக்கு உடனே நன்றி செலுத்தினார்கள். 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இஸ்லாத்தை மாறினார்கள் என்று அந்த குரூப்பில் இருந்தார்கள். ஹல்ரத் யூனுஸ் நபி அவர்கள் மீனின் வயிற்றிலிருந்து வெளியே ஏறி சுமார் 31 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.